அவர் என்ன எனக்காக உழைக்க வேண்டிய நேரத்துல இப்படி சூரச்செடிக்கு கீழே வந்து படுத்துக்கிட்டியே, வைராக்கியமா இருக்க வேண்டாமா? ஆஹ் யேசபேலை எதிர்த்து நிற்க வேண்டாமா? கோழையாகி போனாயோ எலியாவே, அப்படிலாம் பிரசங்கம் பண்ணக்கூடிய பாஸ்டராக ஆண்டவர் இல்லை. அவருக்கு தெரியுது எப்போ இவனை தூக்கணும். அவர் கண்டம் பண்ணல. அவனோட லோயஸ்ட் பாயிண்ட்ல நான் நிறைய இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த குழந்தைங்க கிட்ட தகப்பனார் போகும்பொழுது அந்த குழந்தை லெவலுக்கு வர்றதுக்காக முட்டி போட்டு உட்காருவாங்க பாருங்க. அந்த குழந்தையினிடத்தினுடைய குழந்தையினிடத்துல ஒரு முத்தம் வாங்குவதற்காக அவர் அவ்வளவு பெரிய ஒரு ஆறு அடி மனுஷனா இருப்பாரு. அவர் அப்படியே முட்டி போட்டு அந்த குழந்தையினுடைய ஹைட்டுக்கு தன்னை குறைத்துக் கொள்வார். அதுக்கு பேரு தான் கிருபை. அதான் கிருபையினுடைய பிக்சர். இங்க எலியாவுக்கு காட்டின கிருபை அதுதான். அவனுடைய லோயஸ்ட் பாயிண்ட். இந்த அளவுக்கு நான் இறங்கி வர முடியாது எலியா அப்படி சொல்லல. அங்க அவனை சந்திக்கிறார், ஷார்ட் டேர்ம் ஹெல்ப் பண்றார். சாப்பாடு, தண்ணி, தூக்கம், இதெல்லாம் அடிப்படையான தேவைகள். நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட இதெல்லாம் கேட்கறதும் இல்லை, இதெல்லாம் பெருசா யோசிக்கிறதும் இல்லை. பயங்கரமான காரியம் செய்யணும்னு தான் யோசிக்கிறாங்க. ஆனா இதை ஆண்டவர் செய்ய விரும்புறார். ஆண்டவர் ரஷ் பண்றது இல்லை. ஆ ஊழியம் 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 ஊழியம், எனக்காக என்ன செய்தா, எனக்காக என்ன செய்தான்னு கேட்கிற குரல் இருந்ததுன்னா அது ஆண்டவருடைய குரல் கிடையாதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களை இளைப்பாற செய்வதும் உங்களை உங்களோட களைப்பை நீக்குவதும் தான் அவருடைய முதல் கடமையை தவிர, அவருடைய முதல் ஆஹ் ஆசையை தவிர உங்களை ஆளோட்டிய போல ஓட்டுவது கிடையாது அவருடைய வேலை. அவர் ரஷ் பண்ணல, அவர் ஹீல் பண்ண பாக்குறார். இவ்வளவு தூரம் செய்த நபர் ஏதோ வந்துட்டார் இன்னைக்கு. இப்படிதான் ஆண்டவர் உங்களையும் டேக் கேர் பண்ண பாக்குறாரு. நீங்க தான் குற்ற மனசாட்சியில சுருண்டு படுத்துக்கிறீங்க. ஓ, நான் எப்படி இருந்தேன் ஆண்டவருக்காக, ஒரு காலத்துல எவ்வளவு வெற்றிகரமா இருந்தேன், இப்ப நான் சோர்ந்து போயிட்டேன், அதனால ஆண்டவர் என்ன நேசிக்க மாட்டார் போல் இருக்காரு அப்படின்னு நீங்க தான் நினைச்சுக்கிறீங்களே தவிர, இது எல்லாமே நம்முடைய பிரச்சனையாக இருக்கிறது. ரெண்டாவது எடுத்து சாப்பிட்ட பிறகு எலியா நாற்பது நாள் பிரயாணம் பண்ணுகிறார். அது கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் தான். ஒரு நாளைக்கு எட்டு கிலோமீட்டர் தான் நடந்திருக்கிறார். நாற்பது நாள் நடந்திருக்கிறார். பெர்சேபால இருந்து ஓரேபுக்கு நாற்பது நாள் நடந்து போய் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறார். பையன் சாப்பிட்டான், பையன் எழுந்துட்டான், என்னமோ வல்லமையான காரியம் செய்ய போறான் போல் இருக்கு, வேக வேகமா நடக்கிறான். சரி என்ன செய்ய போறான்னு பார்த்தா நேரா ஓரேப் மலைக்குள்ள போய் அங்க ஒரு குகை அமைச்சு அங்க உள்ள உட்காந்துக்கிட்டு வனாந்திரத்துல படுத்திருந்தாலே ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிட்டு செமையா பலன் அடைஞ்சு அற்புத விதமான பலன்ல நடந்து போய் ஓரேப்ல போய் படுத்துக்கிறார். இதுதான் சோர்வுன்னு சொல்றோம். இது தூங்கி எழுந்தா போகிறது இல்ல, இது சாப்பிடுறதுனால தீர்றது இல்ல, இது எதனால நடக்குது? ஒரு விஷயம் நம்ம புரிந்து கொள்ளணும். களைப்படைகிறதும் தோற்று போகிறதும் சமமானதல்ல. சில பேர் அவங்க களைப்படைந்துட்டா தோற்று போயிட்டு தான் நினைக்கிறாங்க, அதனாலதான் போய் சுருண்டு படுத்துக்கிறாங்க. நீங்க களைப்படைந்திருக்கிறீர்கள். களைப்படைந்திருக்கும் பொழுது ஆண்டவர் அப்பமும் தண்ணீரும் தந்து தேவதூதன் மூலமாக உங்களை எழுப்பி உங்களை உங்களை மறுபடியுமாக உங்க ஆவியை அனலாக்கி உங்க பலனை திரும்ப தந்து உங்களை வழி நடத்த அவர் ஆசைப்படுகிறார். அந்த விஷயத்தை நாம மறந்துடுறோம். நாம என்ன நினைச்சுக்கிறோம், நமக்கு ஒரு சோர்வு வந்த உடனே நாம தோத்து போயிட்டு தான் நினைக்கிறோம். அதான் முதல் ரீசன் நம்ம வெற்றிகரமானவர்களாக எழும்ப முடியாம போறதுக்கு. நீங்க சோர்ந்து தான் போயிருக்கீங்களே தவிர தோற்று போகல.